அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள், அமாவாசை. அமாவாசை திதி மாலை 5:12 மணி வரை, பிறகு பிரதமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:26 மணி வரை, பிறகு ரேவதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 10:30 தொடக்கம் 11:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று அமாவாசை, கரிநாள். இன்றைய நன்னாளில் புதிய நீராதாரங்கள் அமைக்க, பிரச்சனைகளை பேசி முடிக்க, நோயாளர் மருந்துண்ண நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.